இதை உணர்ந்து தான் நம்முடைய மன்னர்கள், ஆட்சியாளர்கள் நமக்கு நித நதிகளை உருவாக்கி கொடுத்தாங்க. இப்போ நமக்கு பக்கத்தில், இப்போ நம்ம வாழ்கிற, இப்போ நான் இப்போ நம்ம நைனாமலை அடிவாரத்தில் இருக்கிறோம். இங்கே இருக்கிற பூச்சத்திரம் பார்த்தீங்கன்னா இங்கே அதன் பக்கத்தில் ஏகே சமுத்திரம்னு ஒரு ஊர் க நெடுஞ்சாலையிலே இருக்குது. அதை ஒரு நாள் என்னடா சமுத்திரம்னு இருக்கே அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்குறப்ப தான் அனந்த
சமுத்திரம்னா அது வந்து கடலுக்கு சொல்கிறது, கடலுக்கு தான் சமுத்திரம்னு சொல்கிறோம்.
ஆமாம் கடல், ஆமாம் ஆமாம். ஆனால் அங்கே போதமலை அடிவாரம், இந்த பக்கம் கொல்லிமலை தண்ணீர், இதெல்லாம் வந்து பேளுக்குறிச்சியிலேருந்து வரக்கூடிய தண்ணீரெல்லாம் பல்வேறு வகையில், ஏன்னா இப்போ அதனுடைய தொடர்ச்சி கொல்லிமலையுடைய தொடர்ச்சி தான் போதமலைங்க. இங்கெல்லாம் வரக்கூடிய தண்ணீர் கா கால் காவிரின்னு சொல்கிற காக்காவிரி வழியாக வந்து ராசிபுரம் கோனேரிப்பட்டின்னு இருக்கும். அந்த நதிகள் அங்கேருந்து
கால் காவேரினா முழு காவேரியினுடைய ஒரு கா ஒரு கால் கால்வாசி
ஆமாம் கால் கால் என்பது கால் என்பது கால் என்பது காற்றும், காற்று போல் வேகமாக கூட ஓடி ஓடியது அப்படின்னு கூட பொருள் இருக்கும்.
அந்த மாதிரி.
கால் காவிரின்னு பேர்.
நான் என்ன நினச்சேன், காவிரியில் ஒரு கால்வாசி அளவுக்கு தண்ணி வரும்
அப்படி அப்படி அந்த அளவு முறையிலையும் கூட நாலில் ஒரு மடங்கு தண்ணீர் வரும் அப்படின்னு கூட நம்ம புரிந்து புரிந்துக்கலாம்.
கணக்கில். ஆ
அப்போது அங்கிருந்து வந்து தான் அந்த கோனேரி அப்படிங்கிற ஒரு ஏரி இருக்கும், கோனேரிப்பட்டி.
ம் ஆமாம்,
அந்த ஏரி நிரம்பணும். அந்த ஏரி நிரம்புற பிறகு தட்டாங்குட்டை அப்படின்னு ஒரு பகுதி இருக்குங்க பாருங்க. அந்த அந்த அது நிரம்பி அணப்பாளையத்துக்கு வரணும். அணப்பாளையம் நிரம்பிச்சுன்னா ஏகே சமுத்திரம். இதுதான் ஏகே சமுத்திரம் வந்து அனந்த கிருஷ்ணராய சமுத்திரம்னு பேருங்க. அனந்த கிருஷ்ணராய சமுத்திரங்கிற ஒரு பெயர் ஏகே சமுத்திரமாகி அந்த ஏகே சமுத்திரத்தில் அண்மையில் ஒரு நிகழ்வு என்ன நடந்ததுன்னா,
ஏகே சமுத்திரம்.